Happy birthday Harshan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஈவினிங் பார்த்தீங்கன்னாக்கா நான் வர்றதுக்கே 6:30 ஆயிடுச்சு டியூட்டி முடிஞ்சு. அதுக்கப்புறம் வந்து அவனுக்காக குக் பண்ணிவிட்டு, பசங்களுக்காகவும், சின்ன பசங்க சாப்பிட்றாங்களே நம்மளே குக் பண்ணிடலான்ட்டு நானே குக் பண்ணிட்டேன். கீ ரைஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் கிரேவி பண்ணியிருந்தேன். பரோட்டா மட்டும் வெளியிலேருந்து நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் பசங்களும் ஹாப்பியாக சாப்பிட்டாங்க. போன டைம் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க பக்கத்துலேருந்து. ஹர்ஷன் எல்லார்ட்டையுமே சொல்லி வச்சுருந்தான். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நிறைய பேரை நான் கூப்பிட்ருப்பேன். அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோட்டோஸ் நான் இதில் சைடில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். அவ்வளோ பேர் வந்தாங்க அந்த பர்த்டேவுக்கு. நல்லா செம்மையாக செலிப்ரேட் பண்ணோம். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு டைமே இருக்க மாட்டேன் அந்த வீட்டுக்கு வந்தாக்கா.
சரி சரி, போதும். நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணும், நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணும், சரியா?
ஹர்ஷனுக்கு பர்த்டேன்றதை வந்து நான் 7th அன்னைக்கே வந்து போஸ்ட் போட்டுட்டேன். அதனால் நிறைய பேர் பார்த்துட்டு நிறைய விஷயம் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப thanks உங்கள் எல்லாருக்குமே. அதுக்கப்புறம் 8ஆம் தேதி முடிஞ்சும் பார்த்தீங்கன்னாக்கா சில விஷயஸ்லாம் வந்துச்சு. ஏன்னா சில பேர் ஸ்டேட்டஸ் பார்த்துருக்க மாட்டாங்க, தெரிஞ்சிருக்காது. அவங்களாம் கூட பார்த்தீங்கன்னாக்கா விஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. அவனுமே அந்த மெசேஜ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டான். இந்த அஸ்வின் ஏதோ கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவனை ஏமாற்றிட்டு இருக்கான் கையை மூடி. எவ்வளோ கொடுத்தான் அப்படின்னாக்கா 50 ஃபில்ஸ் கொடுத்தான். இங்கே இருக்கிற 50 ஃபில்ஸ்னாக்கா இங்கே இருக்கிறவங்களுக்கு எவ்வளோன்றது தெரியும். அதனால் அதையுமே வந்து சிரிச்சுட்டே வாங்கி வச்சுக்கிட்டான். அப்புறம் பசங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு கேக்கெல்லாம் முகத்தில் பூசிட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹாப்பியாக வந்து செலிப்ரேட் பண்ணிவிட்டு சாப்பிடவும் செஞ்சாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அவங்கவுங்க வீட்டுக்கு போயாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் கொடுத்த கிஃப்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். இதுதான் எப்போவுமே யூஸ்வலாக நடக்கிற விஷயங்கள். அதுக்கப்புறம் அவங்க அப்பாவும் சொல்லியிருந்தாங்க, ஹர்ஷனுக்கு எதுவுமே வாங்கவே இல்லை, தர்ஷினுக்கு அது எதனா வாங்கணும், இவனுக்கு அந்த டைமே எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அதனால் கண்டிப்பாக இந்த மந்த் முடியறதுக்குள்ளே ஹர்ஷனுக்கு எதனாவது ஒரு சில விஷயங்கள் வாங்கி கொடுக்கணுன்றதை நான் ஐடியா பண்ணியிருக்கேன். இப்போ நான் வீடியோ பேசும்போது வேறு சொல்லிட்டேன்னா கண்டிப்பாக அதை அவன் செய்யணுன்றதை எதிர்பார்ப்பான். கண்டிப்பாகவும் அவனுக்கு செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருந்தாங்க. அவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்துட்டு அவனை ப்ளெஸ் பண்ணிவிட்டு அவனுக்காக சில விஷயங்கள்லாம் வாங்கி கொண்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் கொடுத்துட்டு பேசிகிட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம். இப்படி தான் போச்சு எங்களுக்கு இந்த பர்த்டே. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த வீடே ஃபுல்லாக நிறைஞ்சிருந்தது. அவ்வளோ பேர் இருந்தாங்க. இப்போ நம்ம வெளியிலையும் போயிட்டு வந்து யாரையும் இன்வைட் பண்ண முடியல. அந்த டைமிங்கே நம்மளுக்கு செட் ஆகலைங்கிறதுனால இப்போ இருக்கிறவங்கள வச்சு அப்படியே கேக்லாம் கட் பண்ணியாச்சு.
தம்பி பர்த்டேவுக்கு விஷ் பண்ண எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?